மதம் அப்படின்னு சொன்னாலே பல மக்களுடைய முகங்களெல்லாம் சுளிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கடவுள், மதம், இந்த ரெண்டு கான்செப்டையும் ஒரு மனுஷன் உடைக்கிறான்னு வைங்களேன், சும்மா இந்த மதம் வேணாம், மதம்லாம் காட்டு மிராண்டித்தனம் அப்படின்னு உடைக்கிறாங்கல்ல, அவர்கள் விரும்பக்கூடிய உலகம் இதுதான்.
அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபாத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு உரை இது சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால், முன்னாடி இருந்தே இருக்குது, இருந்தாலும் சமீப காலமாக இதை நம்ம அடிக்கடி அதிகமாக பார்க்குறோம். என்னன்னு சொன்னால், மதம் அப்படின்னு சொன்னாலே பல மக்களுடைய முகங்களெல்லாம் சுளிக்க ஆரம்பிச்சிருச்சு. மதம் அப்படின்னு சொன்னாலே அது மேலே ஒரு வெறுப்பு. எந்த அளவுக்குனா, ஒரு செருப்பு கடைக்கார, அதாவது சலூன் கடைக்காரரை எழுதி போட்டிருக்காரு, ஜாதி மதம் செருப்பு ஆகிய மூன்றையும் வெளியே விட்டுட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறார். இதில் ஜாதி அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வு, நீ பெருசு நான் பெருசு அப்படிங்கிற அந்த விஷயங்கிறனால சொல்லலாம். ஆனால் ஒருத்தர் மதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உள்ளவா அப்படிங்கிற மாதிரியான கருத்தை ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இந்த சமூகத்தில் எப்படி இருக்குன்னா, மதம்னாலே வெறுக்கப்பட வேண்டிய ஒன்று, ஒரு கெட்ட வார்த்தையை போல் ஒன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் போயிட்டு யாராச்சும் ஒருத்தர் மதம் சார்ந்த ஒரு நல்ல கருத்தை சொல்லிட்டா, அந்த கருத்து நல்லது தான், நல்ல கருத்தாக இருக்குது அப்படின்னு பாராட்டிட்டு போகிறத விட்டுட்டு அப்படி பேச மாட்டாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இந்த காலத்துலேயும் மதத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காட்டு மிராண்டிங்க, மதத்தால் நீங்கள் ஏமாந்து தான் போவீங்க. ஒருத்தர் ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு பிரகடனம் செய்கிறார். உடனே அவருக்கு போய் பல ஏச்சு, பல திட்டு, நீ அவ்வளோதான், வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, பிற்போக்குவாதி, எல்லாமே முடிஞ்சு போச்சு உனக்கு அப்படின்னு. மதத்தை ஒருத்தர் பின்பற்றுவதும் மதத்தை ஒருத்தர் பிரகடனம் செய்கிறதுமே எப்படி இருக்குது, ஒரு அசிங்கமான செயல் மாதிரி விமர்சிக்கிறத பார்க்குறோம். ஒரு பர்சனலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். சின்ன வயசுலேருந்து நானும் அவரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்குனா, நான் அங்கேருந்து 350 கிலோமீட்டர் பயணப்பட்டு போய் அவரை சந்திச்சுட்டு வருவேன் லீவு கிடச்சிச்சின்னா. ஆனால் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு மத்தியில் ஒரு நட்பு கிடையாது. அவர் என்னை பார்க்குறத கூட விரும்புறது கிடையாது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த தலைப்போடு சம்மந்தப்பட்டது. ஏன் காரணம் என்ன, நான் மதத்தை பற்றி பேசுகிறேன், இவன் மதம் மதம்னே பேசுகிறான் அப்படிங்கிற அந்த காரணத்தினால. அப்போ மதம்னு சொன்னாலே ஒரு எரிச்சல் வருது. மதத்தையெல்லாம் விட்டுருங்க, மதத்தையெல்லாம் பின்பற்றக்கூடாதுங்கிற ஒரு மித்து, ஒரு கருத்துருவாக்கம் என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் மதம் தேவையா, மதம் எதற்கு அப்படிங்கிற சம்பந்தமான ஒரு உரை தான் இது.
முதல் விஷயம், மதம்னா என்ன? மதம்ங்கிறது என்ன? மதம் அப்படிங்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வெறும் கடவுள் சார்ந்த சடங்குகளை மட்டும்தான் குறிக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த மதத்துக்கு சப்போர்ட்டாக நம்மளும் பேச மாட்டோம். அப்படி ஒரு மதத்தை நம்ம விரும்பலை. மாறாக, ஆனால் அதுவும் முக்கியங்கிறத நான் கடைசியில் சொல்லுவேன். மாறாக மதம் என்பதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு உண்டான வாழ்க்கை முறை, ஒரு மனித சமுதாயத்துக்கு உண்டான வாழ்வியல் முறைன்னு ஒன்று இருக்குது, வாழ்வியல் வழிகாட்டல்னு ஒன்று இருக்குது. அந்த வழிகாட்டல் தான் மதம் அப்படின்னு சொல்லப்படுது. இது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து நம்ம மார்க்கம் அப்படின்ற பெயராலையும் அழைக்கிறோம். மதமும் மார்க்கமும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அதை வந்து நடைமுறையில் தான் வேறு வேறு இருக்குனால நம்ம வந்து மார்க்கம்னு தனி பெயரால் வந்து பயன்படுத்துகிறோம். மற்றபடி மதம்ங்கிறது வந்து ரிலீஜியன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு தான் பயன்படுத்தப்படுது. அது ஓகே, பரவாயில்ல. மதம் அப்படிங்கிறத தான் என்ன செய்கிறாங்க மக்கள் வந்து இன்றைக்கி வந்து வெறுக்கிறாங்க. பொதுவாகவே நான் இஸ்லாத்தை மட்டும் சொல்ல, பொதுவாகவே மதம்ங்கிற ஒன்று இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கான உரை தான் இது முக்கியமாக. சரி, அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்வியலுக்கான வழிகாட்டல் தான் மதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் அதனுடைய பொருள்படி. ஒருவேளை எதுக்கு அந்த மதம் தேவை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே இந்த மனித உலகம், மனித வாழ்க்கைங்கிறது ஏதோ ஒரு நாள் கூத்து கிடையாது. இது பல மக்களோடு சம்மந்தப்பட்டது, பொருளாதாரத்தோடு சம்மந்தப்பட்டது, வாழ்வியல் முறையோடு சம்மந்தப்பட்டது, குடும்பத்தோடு சம்மந்தப்பட்டது. இப்போது இந்த இடத்துல என்ன தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், இதுக்குன்னு ஒரு மாரல் தேவைப்படுது, ஒரு நெறிமுறை தேவைப்படுது, ஒரு வழிகாட்டல் தேவைப்படுது. உதாரணமாக ஒரு போக்குவரத்துன்னு ஒன்று இருக்குதுன்னு வைங்களேன். இந்த சென்னையில் போக்குவரத்துன்னு ஒன்று இருக்குது. போக்குவரத்துக்குன்னு ஒரு நெறிமுறைகள் இல்லை, விதிமுறைகள் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அந்த போக்குவரத்து? அது கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். போக்குவரத்துக்குன்னு எந்த விதிமுறையும் கிடையாது அப்படின்னு ஒரு நாள் இந்த சென்னையில் விட்டால் அந்த போக்குவரத்து எப்படி இருக்கும்? இது மாதிரி தான் மதம் இல்லாத உலகம் இருக்கும். பொதுவாகவே மதம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு மிஷின் நீங்கள் வாங்குறீங்க, அந்த மிஷினுக்கு முக்கியமானது என்ன? ஒரு கைட்லைன், மேனுவல்னு ஒன்று கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்க? அந்த மிஷினை எப்படி பயன்படுத்துறதுன்னு அது சொல்கிற மாதிரி செயல்படுத்தினால் மட்டும்தான் அது பழுதடையாமல் சரியான முறையில் வச்சுக்க முடியும். இப்போ ஒரு மிஷின் உருவாக்கப்படுது, ஒரு 10 மணி நேரம் தொடர்ந்து ஓடிச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஆயில் ஊற்றணும் அப்படின்னு ஒரு மிஷின் வச்சுருக்கிறாங்க. நான் அதை வாங்கிட்டு வந்து அதெல்லாம் படிக்க மாட்டேன், நான் ஒரு 20 மணி நேரம் ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? மிஷின் வந்து பழுதாகும். காரணம் அது உருவாக்கப்பட்ட அமைப்பே அப்படித்தான். இதுவே அது எப்படி பயன்படுத்தப்படணுங்கிற அந்த விதிமுறைக்கு கட்டுப்பட்டு நான் செயல்பட்டால் என்ன ஆகும்? அது சரியான முறையில் பயன்படுத்த முடியும். இதே போல தான் மனித வாழ்க்கைக்குன்னு ஒரு வழிகாட்டல் கட்டாயம் தேவை. அது இல்லைன்னா எப்படி இருக்கும்? விதிமுறைகள் இல்லாத போக்குவரத்தை போல தான் மனித வாழ்க்கை இருக்கும். அதுக்கு சில உதாரணங்கள், விளைவுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட், சரி. அப்போது வழிகாட்டலே இல்லாமல் இந்த மனித வாழ்க்கை நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே நல்லா இருக்காது.
ஏன் நல்லா இருக்குது? கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் நல்லா இருக்குதுல்ல, ஒரு 25, 30, 50% கூட வச்சுப்போமே, நல்லாவே இல்லை இந்த உலகம், மோசமாக இருக்குது. 50% சரியாக முறையில் இயங்கிக்கிட்டு இருக்குல்ல. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மனிதன் கொஞ்ச நஞ்ச விஷயத்தையாவது நல்லதுன்னு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். சில கெட்ட விஷயங்களை இது கெட்டது தான் அப்படின்னு அடையாளம் கண்டு அதை விட்டு விலகி இருக்கிறான், அல்லது விலகி இருக்க சொல்கிறான் வாயிலவையாச்சு. உதாரணமாக இந்த நல்லதும் கெட்டதும் எப்படி மனிதன் மத்தியில் பிரியுது அப்படின்னு சொன்னால், அதுக்கு ஒரு காரணம் அவனுடைய இயற்கை குணமாக இருக்கும். இயல்புலேயே இது சரி இது தவறு அப்படிங்கிறத இனம் கண்டு மனிதன் செயல்படுவான். இப்போ உதாரணமாக ஒரு தர்மம் இருக்குதுன்னு வைங்களேன். தர்மம் செய்கிறது இயற்கையிலேயே சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் மதம் சாராதவனும் என்ன சொல்லுவான்? சரி அப்படின்னு சொல்லுவான். தர்மம் செய்கிறது திருடக்கூடாது அப்படிங்கிறது மதம் சாராதவனும் திருடக்கூடாது, திருடுனா தப்பு அப்படிங்கிறத ஏற்றுப்பான். இது மதம்ங்கிற கான்செப்ட் இல்லாமல் அவனுக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, இயல்பு குணம்னு ஒன்று இருக்குது அவனுக்கு. இறைவன் அப்படித்தான் படைத்ததாக அவனுடைய இறை வேதத்திலே சொல்கிறான். ஃபித்ரத் அல்லாஹ் இல்லத்தி ஃபத்தனன்னாச அலைஹா, மனிதர்களை இயற்கை மார்க்கத்தில் படைத்திருக்கிறேன்னு சொல்கிறான். அதாவது இயல்பாகவே ஒருத்தனுக்கு எதுவும் கற்றுக் கொடுக்கலாம், இது சரி இது தவறு அப்படிங்கிறது தெரியும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சரியானதுன்னா செய்யணும், தவறானதுன்னா செய்யக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல. புரியுது என்ன சொல்கிறேன்னு? சரியானதுன்னா செய்யணும், தவறானதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இறைவன் மனிதனை அந்த இயற்கை குணங்கள் கொடுத்து தான் படைச்சிருக்கிறான். ஒரு விஷயம் சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது, ஆனால் சரினா செய்யணும் தவறுனா செய்யக்கூடாதுங்கிற உணர்வு இருக்குல்ல, அது இயற்கை குணம். ஃபித்ரான்னு சொல்லுவாங்க இஸ்லாத்தில். இந்த குர்ஆன் அப்படி தான் அறிமுகப்படுத்தி இயல்பு குணம். இதை கொடுத்து தான் இறைவன் படைச்சிருக்கிறான். ரெண்டாவது காரணம் மனிதருக்கு மத்தியில் நல்லது இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு மதங்களின் காரணமாகவோ அல்லது வழிகாட்டலின் காரணமாகவோ தான் என்ன செஞ்சிருக்கும்னா, அது சமூகத்திலேருந்து பழக்க வழக்கமாக ஒரு பண்பாடாக கலாச்சாரமாக மாறி இருக்கும். கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்கிறோமே, அது ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு வழிகாட்டலின் அடிப்படையில் தான் அது வந்து மிச்சம் மிஞ்சி என்ன செஞ்சுருக்கும், மிஞ்சிருக்கும். அப்போது எப்படி பார்த்தாலும் கடவுள் மதம் இந்த ரெண்டு கான்செப்டையும் ஒரு மனுஷன் உடைக்கிறான்னு வைங்களேன், அந்த இடத்துல என்ன மிஞ்சும் அப்படின்னு சொன்னால் தான் தோன்றித்தனம் தான் மிஞ்சும். நமக்கு தெரியும், இந்த நீயா நானாங்கிற ஒரு ப்ரோக்ராமில் வந்து அதிகமாக இது சம்மந்தமாகலாம் அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதில் ஒரு கட்டத்தை மட்டும் நீங்கள் கவனிங்க.
காதலிப்பது, பெண் பெண்ணை காதலிப்பது அதை ஏற்றுக்கொள்வார்களா?
கிடையாது. முடியாது.
யாராவது ஒரு ஆள்.
ஏத்துக்க முடியாது.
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 முடியாது சார். நோ.
நோ நோ, எல்லாருமே நோ.
அததான் சொல்ல.
அதுதான் ஏன் கேக்குறோம்.
இது நம்ம
அதாவது அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பெண் பெண்ணை காதலித்து திருமணம் செய்கிறது, உடலுறவு கொள்வது, இதுதான் டீட்டெயிலாக சொல்லணும்னா இது சரியா தப்பான்னு பேசிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க எதிர்த்தரப்பில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முடியாது, அனுமதிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஏன் காரணம் என்னன்னு ரீசன் கேட்குறாங்க.
கல்ச்சர்ல கிடையாது சார். பேசிக்கா இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே கேள்விப்பட்டது ஒரு 60 வயசுல இந்த மாதிரி.
Foreign culture sir.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்ச்சருன்ற ஒரு வடிவத்தை கொடுத்து கல்ச்சரின் அடிப்படையில் கூடாதுன்ற ஒரு இதை சொல்கிறார். ஏன் கல்ச்சரை ஃபாலோ பண்ணணும் ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது. கல்ச்சர் நம்ம தானே உருவாக்கணும் அப்படின்னு. அப்போது ஒரு மதத்தை உடைக்கிற மாதிரி ஒரு கல்ச்சருங்கிற ஒன்று இருக்குல்ல, அதை உடைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ அந்த இடத்துல பதில் இல்லாமல் போகுது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, கல்ச்சருங்கிறது எதனால் வந்துச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு மதத்தினுடைய ஒரு வழிகாட்டலினுடைய துண்டு தான் கல்ச்சராக மக்கள் மத்தியில் வெளிப்படும். அதுக்கு ரீசன்லாம் மனிதனுக்கு சொல்ல தெரியாது. இது சயின்டிஃபிக் ரீசன், இதனால் இந்த நோய் வரும், இப்படிலாம் சொல்ல மாட்டான். இது செய்யக்கூடாது இப்படி தான் சொல்லுவான். அதை அந்த இடத்துல கல்ச்சரை நான் ஏன் பின்பற்றணும் அப்படின்னு உடைக்கிறான் பார்த்தீங்களா? ஒரு மதத்தை நான் ஏன் பின்பற்றணும் உடைக்கிறான் பார்த்தீங்களா? அந்த இடத்துல இது போன்ற விஷயங்களுக்கான பதில் என்ன செய்யாது, கிடைக்காது. அப்போது இதனுடைய விளைவாக என்னென்னலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யக்கூடிய திருமணம் கூட அதை விட்டுருங்க, சேரக்கூடிய ஒரு நடைமுறை இருக்குல்ல, இதை நியாயப்படுத்துறதுக்கு பலரும் என்ன செய்வாங்கன்னா பலவிதமாக சொல்லுவாங்க, நியாயப்படுத்துவாங்க, அதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு. இதில் நம்ம ஒரு படி மேலே போய் இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு சொன்னால், நிற்காது, தொடர்ந்து போகும். ஆனால் இது வரைக்கும் எவ்வளோ தூரம் போய் நின்றுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு தந்தையும் மகளும் இணைவது, டீசெண்டாக சொல்லணும்னா இணைவது சரியா தவறா அப்படின்னு கேட்டால், இந்த மதம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல எந்த ஒரு காரணமும் கிடையாது. எந்த ஒரு வேண்டாம் என்று சொல்வதற்கு எந்த ஒரு நியாயமான காரணமும் அவங்களால சொல்லவே முடியாது. அப்போ அவங்க எதில் தள்ளப்படுறாங்க? இது சரிதான், விருப்பப்பட்டால் செஞ்சுட்டு போங்கங்கிறாங்க. இது அசிங்கம் இல்லையா? நான் என்ன கேட்குறேன் புரியுதா? ஆணும் ஆணும் சேரும்போது கல்ச்சரை உடைச்சிங்க, பெண்ணும் பெண்ணும் சேர்றாங்கன்னு சொல்லும்போது கல்ச்சரை உடைச்சிங்க, விரும்பணும் விரும்பணுனோட போகும்போது கல்ச்சரை உடைச்சிங்க, மதத்தை உடைச்சிங்க. இப்போ இங்கே இது எங்கே வந்து நிற்கிது? ஒரு தகப்பனும் மகளும் சகோதரனும் உடன் பிறந்த சகோதரியும் இணைஞ்சிக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. இந்த இடத்துல தான் நம்ம என்ன சொல்கிறோம், வழிகாட்டல் ஒன்று இல்லைன்னு சொன்னால் எங்கே போய் நிற்கும்? அது இப்படி தான் தான் தோன்றித்தனத்தில் போய் நிற்கும். மனுஷன் நினச்ச மாதிரி அசிங்கமான வாழ்க்கையை வாழுவான். ரைட். இப்போ பாருங்க, இது வந்து ஒரு நியூஸ் என்னன்னு சொன்னால், ஒரு தந்தையும் மகளும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தைய பெற்றெடுத்துருக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு மகள் சொல்கிறாங்க, நான் வந்து கர்ப்பிணியாக இருக்கிறேன், காரணம் என்னன்னு சொன்னால் என்னுடைய தந்தையுடைய குழந்தைய நான் சுமக்கிறேன் அப்படின்னு. இப்போ இந்த நடைமுறை தவறு அப்படிங்கிறதுக்கு மதம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்க இடத்துல எந்த ஒரு காரணமும் கிடையாது, அவங்களுடைய பார்வையில் இது சரி. அப்போ இப்படிப்பட்ட உலகத்தை தான் நம்ம எதிர்பார்க்குறோமாங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இதில் ஒன்று பாருங்கள், இது வந்து புத்தி இல்லாதவங்க செய்வாங்கன்னு சொல்லுவாங்களா, அப்படிலாம் கிடையாது. ஒரு
அண்டவியல் நிபுணர் மற்றும் தத்துவார்த்த இயற்பியலாளர், ஒரு படித்தவர் தான். இவருக்கும் ஒரு ஆண்ட்ரியஸ் ஜார்ஜஸ் நினைக்கிறேன், அவருக்கும் மத்தியில் நடந்த ஒரு விவாதத்தில் அவர் வந்து எதிர்த்தரப்பில் ஒரு முஸ்லீம் கேட்குறாரு, உங்களிடத்துல சரி எது தவறு எது அப்படிங்கிறதுக்கான ஏதாச்சும் அளவுகோல் இருக்கா அப்படின்னு. அதுக்கு பதில் இல்லை. அப்போ அவர் கேட்குறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு, அப்போது இன்செஸ்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஒரு தந்தையும் மகளும், தாயும் மகனும், சகோதரியும் உடன் பிறந்த சகோதரனும் இணைகிறாங்க, இது சரியா தவறா அப்படின்னு கேட்க அவர் பதில் சொல்கிறாரு, இதில் தவறு இருக்கிறதாக எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறார். இப்போ இது எதனால் வந்த விளைவு அப்படின்னு சொன்னால், அந்த நெறிமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, மாரல்னு ஒன்று, நம்ம மதம்னு சொல்கிறோம், அதை மார்க்கம்னு சொல்கிறோம், அதை எங்கே உடைக்கப்படுதோ அங்கே இது மாதிரியான அசிங்கங்களும் விளைவுகளும் தான் என்ன செய்யும், ஏற்படுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு சில உதாரணங்கள். சரி, அடுத்தது இந்த நாஸ்திகர்களிடத்துல மதம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவங்களிடத்துல சரி எது தவறு எது அப்படின்னு பிரிக்கிறதுக்கான எந்த ஒரு அளவுகோலும் கிடையாது. அதாவது இது செய்யலாம் இதை செய்யக்கூடாதுங்கிறதுக்கான அளவுகோல் கிடையாது. அதே நேரம் தவறுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதை ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்டு பாருங்க, அதுக்கான நியாயமான பதில்களும் அவங்களிடத்துல கிடையாது. அதாவது திருடுறது சரியா தப்பா? தப்புன்னு நம்ம சொல்லுவோம். அது ஏன் தப்பு, அடுத்தவனுடைய பொருளை பறிக்கிறது, இதெல்லாம் வேற. ஆனால் ஒரு பியூரான ஒரு நாத்திகராக இருக்கிறான்னு வைங்களேன், மதம் எனக்கு வேண்டவே வேண்டாம்னு ஒதுங்கி உலகத்தினுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி அவருடைய அந்த சிந்தனையில் யோசிக்கிறான்னு வைங்களேன், அவர் எப்படி தெரியுமா கேட்பார்? ஏன் தவறு செய்யக்கூடாதுன்னு கேட்பார். ஏன்னா ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒன்றும் இல்லை, அவனுக்கு தானே பாதிப்பு, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிம்பார். அடுத்தது பாருங்க, இந்த தற்கொலைன்னு ஒன்று இருக்குது. மற்றவனுக்கு பாதிப்பு உள்ளது தானே செய்யக்கூடாதுன்னு ஒரு அடிப்படையை போட்டு வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையும் ஒரு நாள் உடையும், பாதி பேருக்கு உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த தற்கொலைங்கிற விஷயம் இருக்குல்ல, இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. இப்போ நான் தற்கொலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு தானே பாதிப்பே தவிர அடுத்தவனுக்கு பாதிப்பு கிடையாது. இந்த மதம் வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க எங்கே போய் நிற்பாங்க அப்படின்னு சொன்னால், அடுத்தவனை பாதிக்காத எதை நான் செஞ்சாலும் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னா அது என்னது, அதில் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விதிமுறையில் போய் நிற்பாங்க. அதனுடைய விளைவு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நினச்சவன் நினச்சதை எப்படி வேணால் செஞ்சு வாழலாம், என்ன வேணால் செய்யலாம், அது அடுத்தவனுக்கு பாதிக்காமல் இருந்தால் சரி அப்படின்னு. அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னா, மது அருந்துறது உன்னுடைய ஃப்ரீடம், நீ ஒரு இடத்துல போய் நீ மது அருந்திக்கலாம், ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு உபச்சாரம் செஞ்சால் அதில் எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறது. அதே போல் தற்கொலை செய்கிறது தவறு இல்லை அப்படின்னும் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்? அடுத்தவனுக்கு பாதிப்பு இல்லைல்ல. இப்போ ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறாங்க, ஒருத்தனுக்கு எந்த வலியையும் ஏற்படுத்தாமல் அவர் மரணத்தை அடைவார்னு ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறாங்க. உண்மையிலே ஒரு நியூஸில் வந்தது. ஒரு நாத்திகருடைய பார்வையில் அவர் என்ன பதில் சொல்ல முடியும்? இதில் தவறு இல்லம்பார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் அந்த மாறலை உடைக்கிறாரு, அந்த நெறிமுறையை உடைக்கிறாரு. அதை உடஞ்சா என்ன விளைவு? இது போல் விளைவுகள் தான் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது இது வந்து ஒரு
வெளிநாட்டில் ஒரு இடம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குடிச்சிட்டு படுத்து கிடக்கலாம், அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது தான். யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அவன் காசில் அவன் குடிச்சிட்டு அங்கங்கே படுத்து கிடக்கான், அதுக்கு ஒரு ஏரியா, சரிங்களா? அப்படி வச்சுப்போமே.
ஒரு மதத்தை ஒரு நெறிமுறையை பின்பற்றணும்னு நினைக்கக்கூடியவருக்கு பார்வையில் இது எப்படி, இது செய்யக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாதுன்னு பேசுவார். ஆனால் இவர்களுடைய பார்வையில் மதம் வேண்டாம்னு தூக்கி எறிகிறாங்களே, அவர்களுடைய பார்வையில் இதை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? அது அவருடைய ஃப்ரீடம், அவருடைய கருத்து சுதந்திரம், அவருடைய செயல் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நான் ஏன் இந்த உதாரணங்கள் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, சும்மா இந்த மதம் வேணாம், மதம்லாம் காட்டு மிராண்டித்தனம் அப்படின்னு உடைக்கிறாங்கல்ல, அவர்கள் விரும்பக்கூடிய உலகம் இதுதான். அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும் அவங்களுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால் இப்படித்தான் அந்த உலகம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில மாடல்ஸ் தான் இது. ரைட். அடுத்ததாக கடவுள் ஏன் அப்படிங்கிற அந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே ஒரு மனுஷன் நல்ல முறையில் வாழணும்னு சொன்னால் கடவுளுங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தே ஆகணும். இது நம்ம தனித்தலைப்பாக பேசுவோம். ஒரு சுருக்கமான உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அந்த கடவுளை நம்பி ஒரு மனுஷன் வாழ்கிறான்ல, அவனுடைய அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கே, அவனுடைய அந்த என்ன சொல்கிறது அனுபவம், அதை கடவுள் இல்லைன்னு மறுக்கிறானே அவனால் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, அனுபவிக்கவே முடியாது. ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த மாம்பழம் எப்படி இருந்துச்சுன்ற டேஸ்ட்டை நான் சொல்லி அவனுக்கு புரிய வைக்க முடியாது. அதே போல தான் ஒரு கடவுளை நம்பியவனுடைய அந்த அனுபவபூர்வத்தை என்ன செய்ய முடியாது, ஒரு கடவுள் இல்லை, கடவுள் வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம விளங்கப்படுத்த முடியாது. அதே நேரம் ஒருத்தன் நல்லது செய்யறதுக்கு கெட்டது செய்யாமல் இருக்கிறதுக்கான ஒரு உந்துதல் தான் கடவுளுங்கிற கான்செப்டும் மதமும். அது உண்மைதான், நம்ம பிரம்மையாக சொல்லலை. உண்மையிலே அது இருந்து அது உந்துறதுனால தான் இந்த உலகத்தில் நிறைய நல்லதுகள் நடக்குது. சில பேர் சொல்லுவாங்க மதத்தின் பெயரால் தான் நிறைய கெட்டது நடக்குதுன்னு. கிடையாது. நீங்கள் ஒரு ஆய்வறிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்திலேயே மதத்தை சார்ந்தவர்களை விட அதிகமாக மரணங்கள், கொலைகள் யார் மூலமாக நடந்துச்சுன்னு சொன்னால் நாத்திகர்களின் மூலமாக அப்படின்னு சொல்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இது போல் பல விஷயங்கள் உண்டு. மதம் சார்ந்தவர்கள் தவறே செய்யறதில்லையான்னு கேட்டால் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் நாங்கள் தவறை தவறுனாச்சும் ஏற்றுக்கொள்கிறோம், செய்யக்கூடாதுங்கிற ஒரு பகுதியை வச்சு நம்ம பேசுகிறோம், செஞ்சது தவறுன்னு ஏற்று அதுக்காக வருந்துறோம். அந்த பகுதியே இல்லாத ஒரு பகுதி தான் யாருடைய வாழ்க்கை, மதம் தேவையில்லைன்னு சொல்லக்கூடியவங்களது.
இதுதான் இது சம்பந்தமான விளக்கம். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அப்போ இஸ்லாம் எதற்குங்கிற மட்டும் பார்க்கணும். அப்போ பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வழிகாட்டல் தேவை, அதிலும் குறிப்பாக இஸ்லாம் தேவை அந்த இடத்துல. ஏன்னு சொன்னால், நம்ம ஒரு மதத்தை பின்பற்றணும்னு முடிவெடுத்துட்டா நினச்சதை பின்பற்றுறதுல பயன் கிடையாது. உண்மையிலேயே மனித வாழ்க்கையை பற்றி நல்லா தெரிஞ்ச மனிதர்களை படைத்த இறைவன் சொன்ன மாதிரி வாழ்கிறதான் பயனளிக்கும். அதுதான் முழுமையான சரியான வழிகாட்டலாக இருக்கும். அந்த வழிகாட்டல் என்ன அப்படின்னு சொன்னால் இஸ்லாம். இஸ்லாம்ங்கிறது இறைவன் கொடுத்த வழிகாட்டல். இது உண்மையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இறைவேதம் குர்ஆனை படித்து ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விளக்கம் தேவை என்று சொல்லக்கூடியவர்கள் நம்ம தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், விளக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம தரதுக்கு தயாராக இருக்கிறோம். படைத்த இறைவன் சரியான முறையில் புரிந்து விளங்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.